Find the animal challenge. ஆ, கண்டுபிடிங்க.
Lion.
No.
No. Snake.
No.
No. Deer.
No.
Hippo.
No.
Rabbit.
No.
Squirrel.
No.
Tiger.
No.
Crocodile.
No.
Giraffe.
No.
Elephant.
No.
Dog.
No.
Zebra.
No.
Cheetah.
No.
Kangaroo. மாடு.
No.
மாடு மாடு மாடு.
ஒரு ஆள் ஒன்று தான் சொல்லணும். நவுந்து போ. ம்.
நான் தான் சொன்ன மாட்டு மாடு இது.
No.
Kangaroo.
No.
Cat.
No.
Horse.
No.
Lion.
No.
Cow.
No.
Tiger.
No. Repeat ஆகுது டைகர். நவுந்துக்கோ நீனு. ஏற்கனவே புலி சொல்லிட்டான்.
Hippo.
ஆ, ஹிப்போவும் ரிப்பீட் ஆயிடுச்சு.
யார் சொன்னது?
ஹிப்போ சொல்லிட்டான். ஆ, ஹிப்போ ரிப்பீட் ஆயிட்டு. அடுத்து.
Donkey.
ஆ, நவருங்க. No.
Bear.
Bear repeat ஆயிட்டு. ஓடிடுங்க. ஆ.
சிறுத்தை புலி.
நோ.
லியோபர்ட்.
நோ.
அதான் ஸ்டீவன்.
நோ.
பாக்குறா.
பார்த்தா அதான் அவுட் ஆயிடுச்சே.
நானும் அவுட்.
ஆ,
நீங்க ரெண்டு நீ இல்ல, இவன் இருக்கானே.
சொல்லுங்க. இப்போ ரெண்டு பேர் தான் போட்டி. அதுதான் மூணு பேரா? அவனும் அவுட்டா?
ஆமா, அவுட்டு. எப்படி அவுட்டு?
சரி சரி சரி.
அவுட் இல்ல, அவுட் இல்ல, அவன் இல்ல.
வாங்க வாங்க, சொல்லு டக்குன்னு. டைம் ரொம்ப எடுத்துக்கூடாது. அவுட்டு, ஓடு.
ஒண்ணுமே இல்ல, ஒண்ணுமே இல்ல.
ஓடு, அவுட்டு.
வெள்ளை புலி.
ஆ, ஆஹா, இல்லை.
வெள்ளை புலி. Fly squirrel.
No.
குதிரை.
நோ.
Repeat, repeat.
No.
ஆமா ஆமா.
குதிரையை சொல்லிட்டீங்கன்னா வந்துரு வந்துரு. ரிப்பீட் நான் வந்துரு.
பாண்டா.
நோ.
நான் முன்னாடி சொல்லிட்டேன், பாண்டா அவுட்.
பாண்டா அவுட்டு. அவ ஏற்கனவே சொன்னான். இப்பதான் சொன்னான்.
நான் ஏற்கனவே முன்னாடி சொல்லிட்டேன். ஆ, பாண்டான்னு சொல்லல.
ஏன் இப்போ இப்போ சொன்னா பாண்டா. அப்போ பவித்ரா வின்னர்.